Friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மதுரை Naachiyars இல் பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். பிங்க் காப்பர் ஜரியில் பார்த்துட்ருக்கோம். பார்டர்லெஸ் சாரீங்க.
ஏன்னா சேலை ஃபுல்லாக டிசைன் இருக்குக்கா. நீங்கள் டிசைனே போட்டால் சேலை அதுவும் ஒரே மாதிரி வந்துடும்ல. பின்னாடி இருக்கு.
இது என்ன சாரீப்பா?
Silk cotton
Silk cotton saree. Rate
thousand nine ஹண்ட்ரட்ல இருந்து
thousand nine ஹண்ட்ரட்லேருந்து. ஸோ எல்லாமே எலைட் கலெக்ஷன்ஸில் வரக்கூடிய silk cotton varieties. Low range silk காட்டன்லாம் வந்து வேறு வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதில் இதெல்லாமே எலைட்டில் இருக்கக்கூடிய சில்க் காட்டன் வெரைட்டி.
இந்த மாதிரி ரெண்டு பார்டர் வரும். பிரிச்சு காட்டுறேன் மாடல் பாருங்க. தானே இதான் வெறும் ரெண்டாயிரத்தி இது பிளவுஸ் பிளைன்.
இது முந்தான, இது ரெண்டாயிரத்தி சில்லற வந்துடுது. ப்ளவுஸ் ப்ளைனாக வருது.
ஆமாம், ரெண்டாயிரத்தி முந்நூறு இந்த மாதிரி. பிளவுஸ் பிளைனா? ம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது.
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா ரேஞ்சஸில். சாரீ ஃபுல்லாமே அழகான ஒரு ப்ரௌன், காஃபி ப்ரௌன் வித் ராமர் பச்சையில் வந்து ப்ளவுஸும் முந்தானே வந்துடுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் ப்ளைனாக தான் வரும்.
ஒன்று கொடுத்துறவா? ஒன்று போதுமா? இல்லை,
ஸோ இப்போ ப கஸ்டமர் வந்து வேறு சாரீ செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அப்படியே நம்ம கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். அழகான ஒரு க்ரீன் பேக்ரவுண்டில் பிங்க் காப்பர் ஜரியில் உங்களுக்கு ஜிக்ஸாக் டைப்பில் டிசைன் வருது. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ். நல்லா ஷிம்மரியாக இருக்குது சாரீ ஃபுல்லாமே. ஸோ சில்க் காட்டன் கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. சில்க் காட்டனில் நம்ம நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த ரெண்டு சாரீ பார்த்தாச்சு, அடுத்து பார்க்கலாம். இதுவும் க்ரீன் தான், க்ரீன் வித் வயலட் காம்பினேஷனில். ஸோ பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய சில்க் காட்டன் வெரைட்டி. இது முந்தான, ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. ஓகேப்பா. அடுத்தும் க்ரீன் தான், நிறைய க்ரீன் இருக்கும். அடுத்தும் க்ரீன். இந்த க்ரீனில் வந்து வித் ஒரு ரெட்டாக, இது பிங்க்கு, பிங்க் பார்டரில் ரெட்டு முந்தான. இது ப்ளவுஸ்.
வந்து இந்த மாதிரி புட்டா வரும்.
ஆ புட்டா வருது. பிளெயின் ப்ளவுஸ் இல்லை, இந்த மாதிரி புட்டாஸ் வருது.
கோபுரம்
ஆ
கருப்பு வராது மாமி, இங்க கருப்பே வராது.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான மயில் கழுத்து கலர் வித் பிங்க் காம்பினேஷனில் பார்டர். இது ப்ளவுஸு, இது முந்தான. ஓகேப்பா, சூப்பராக இருக்குங்க. நல்லா கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கும் இந்த மாதிரி சாரீ நம்ம வியர் பண்ணும்போது.
ஸோ அதுலேயே வந்து பாக்ஸ் பேட்டர்ன் பார்க்கலாம். இது பாக்ஸ் பேட்டர்ன் வெரைட்டி. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பாக்ஸ் பேட்டர்னில் ஜரி வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜரியும் கோல்டன் ஜரியும் வருது. ஓகேப்பா, எல்லாமே டூ தௌசண்ட் ரேஞ்சஸ் தான். இந்த இந்த ரெட்டு காட்டுங்க.
இதுல என்னென்ன கலர் இருக்கு? அதுல கலர் வராது மம்மி, கேட்லாக் சாரி மாதிரி தான் இருக்கும்.
இது ரெட் அண்ட் ப்ளூ காம்பினேஷன். இது முந்தான, ப்ளவுஸ் பிளெயினாக வந்துடுது. ஸோ பார்டர்லெஸ் சாரீ பார்க்கலாம்.
எந்த மாதிரி பார்க்கணும் மம்மி? ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு.
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, இது ப்ளவுஸு பிளெயினாக வந்து, இது முந்தான பிளெயினாக வருது ப்ளவுஸ். ஓகேப்பா. ஸோ செம்மையான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே சில்க் காட்டன் வெரைட்டிஸ். ஸோ உங்களுக்கு லாங் பார்டர், சின்ன பார்டர், பார்டர்லேயே வந்து மீனாகரி மாதிரி டிசைன் வரக்கூடிய பார்டர், பார்டர்லெஸ் சாரீ எல்லாமே சில்க் காட்டனில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எல்லா வெரைட்டிஸ்லையுமே ஒவ்வொரு சாம்பிள் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அவங்க ஒன்று பார்க்குறாங்க பாருங்கள், க்ரீன் அண்ட் பிங்க் காம்பினேஷனில்
ஆமா, ஆயிரத்தி
பார்டர்லெஸ். இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா சாரீ.
தானே.
முந்தான ப்ளவுஸும் கிராண்டாக ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி வந்துடுது.
கலர் வராதுமா.
ஸோ ராமர் பச்சையில் வித் பிங்க் காம்பினேஷனில். ஸோ இன்றைக்கி பார்த்த வெரைட்டிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எலைட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.